டாஸ்மார்க்கில் ஏதோ மர்மம் நடக்குதா உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கே, அதை பற்றி உங்க கருத்து என்ன?
மர்மம் ஒன்றும் நடக்கலை, எல்லாமே வெட்ட வெளிச்சந்தேன். நீதிபதியை மட்டும் லுங்கியை கட்டிக்கிட்டு ஒரு மறு வச்சுக்கிட்டு சாயந்தரம் 6 மணிக்கு மேலே தமிழ்நாட்டில் இருக்க எந்த டாஸ்மாக் கடைக்கும் போகட்டும், ஏதோ ஒரு சரக்கை வாங்கட்டும், 5 ரூபாயோ 10 ரூபாயோ சேர்த்து வாங்கலைன்னா என்னன்னு கேளுங்க. அப்போத்தே நீதிபதி ஐயா நீங்கள் கரெக்டாக போய் இந்த மாதிரி கெட்டப்பில் மட்டும் ராஜா வந்து நகர்வலம் வர மாதிரி நீங்கள் போங்க, ஒவ்வொரு டாஸ்மாக் கடைக்கும் அதில் நடக்கிற ஊழல் ஈஸியாக தெரிஞ்சுக்கும். அந்த பாட்டிலுக்கு 5 ரூபா 10 ரூபா மட்டும் இல்லை, இந்த ஸ்டிக்கர் வாங்குறாங்க, ஸ்டிக்கரை வந்து ஒட்டி கொடுக்குறாங்க. பாட்டிலோட ஸ்டிக்கரை கொடுத்தா 10 ரூபான்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அதே பாரில் அந்த ஸ்டிக்கரை மட்டும் கொடுத்துட்டு 10 ரூபாய்க்கு கடலையோ இல்லை வாட்டர் பாக்கெட்டோ வாங்கிட்டு போயிடறாங்க. பாட்டில் வந்து எங்கிட்ட போய் கிடக்குது. ஏன்னா வந்து பாட்டில் வந்து சுற்றுச்சூழல் மாசுபடுது, கடல் எங்கேயோ கடலில் போய் போட்டுறாங்க, காற்றுல போட்டுறாங்க, விளைநிலங்களில் பாட்டில் போய் போட்டு உடச்சி விட்றாங்க. அதை தடுக்கணுங்கிறக்காக இந்த ஸ்டிக்கர் ஓட்டுற இப்போ இந்த பாட்டிலுக்கு 10 ரூபா திட்டம் கொண்டு வந்தது. ஆனால் ஸ்டிக்கரை மட்டும் கொடுத்துட்டு 10 ரூபாய் வாங்கிட்டு பாட்டில் எங்கிட்ட போட்டுறியான். இது மிகப்பெரிய ஊழல். அடுத்து திரும்ப கவர்மெண்ட் என்ன செய்யும், டாஸ்மாக் நிர்வாகம் பாட்டில் 1000 கோடி பாட்டில் வாங்க போகிறான், 10,000 கோடி பாட்டில் வாங்க போகிறோன்னா அதில் பல நூறு கோடி பல ஆயிரம் கோடி ஆட்டையை போடத்தையும் போது ஊழல் நடக்கத்தையும் போது நடந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா பாட்டில் ஊர் எங்கிட்ட கிடக்குது, ஆனால் ஸ்டிக்கர் வந்து பாட்டில் திரும்ப வந்துட்டதா 10 ரூபா கொடுத்துட்டதா மட்டும் கணக்கு மட்டும் வருது. அது எப்படி? இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஊழல் தான். அதனால் நீதிபதி ஐயா அங்கே என்ன செய்யணும், ஒரு கையிலையோ லிங்கியோ கட்டிக்கிட்டு கன்னத்தில் மச்சத்தை வச்சுக்கிட்டு டாஸ்மாக் ஏதாவது ஒரு டாஸ்மாக் கடையில் பொதுமக்கள் மாதிரி போய் சரக்கு வாங்கி பாருங்கள், அதில் நடக்கிற ஊழல் கண்டிப்பாக தெரியும். தமிழை போட்டு.